அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பி ஷ்ரஹ் லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. ரப்பி ஜித்னி இல்மன் நாஃபியா வஅமலன் முத்தகப்பலன் வரிஸ்கன் தய்யிபா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து சர்ஃப் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்ம லாஸ்ட் வீடியோ இல்மு சர்ஃபுடைய பாடம் தான் நடத்திட்டு இருக்கோம். அதில் வந்து நாலு வார்த்தைகள் பற்றி பார்த்துருக்கோம். ஐ மீன் வந்து சர்ஃபை பொறுத்த வரைக்கும் நிறைய வார்த்தைகள் சர்ஃபுக்கு தேவையான, அதாவது வினைச்சொற்களுக்கு தேவையான சபார்டினேட் வார்த்தைகள் நிறைய தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. முதல்ல அந்த வார்த்தைகளை பற்றி தெரிஞ்சுக்குவோம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. அதனால் நம்ம இல்மு சர்ஃப் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம் இல்லையா? அதில் வந்து வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு மஸ்தர் பார்த்தோம். மஸ்தர்னா என்னென்னு பார்த்தோம். அடுத்து இஸ்மு ஃபியல் ஹர்ஃபு. நம்ம வந்து நகுல் அதை பார்த்தாலும் இதை சர்ஃபோட கனெக்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறத லாஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த இஸ்மு ஃபியல் ஹர்ஃபை வந்து நம்ம நகுலை பார்த்தாலும் இல்மு சர்ஃப்லையும் பார்க்கணும் அப்படிங்கிறத நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு இன்சிஸ்ட் பண்ணிக்கிறேன். ஏன் அப்படின்றத நீங்கள் போக போக புரிஞ்சுப்பீங்க. ஸோ இல்மு சர்ஃபை தான் லாஸ்ட் வீடியோவில் நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். அதோட தொடர்ச்சி தான் இப்போ போய்கிட்டு இருக்கு. அதை பற்றி தான் நம்ம இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த வீடியோலையும் பார்க்க இருக்கோம். ஸோ வந்து ஜெரண்ட் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு சொன்னேன். மஸ்தர், அரபியில் மஸ்தர் அப்படின்ற வார்த்தையை சொன்னேன். மஸ்தர் அப்படின்னா தொழிற்பெயர். மொத்த வினை சொற்களுமே உருவாகக்கூடிய இடம் எங்கிருந்து தான்? இந்த மஸ்தர் தான், தொழிற்பெயர் தான். இதுதான் ஒரு ரூட் வேர்டு, ஒரு வேர்ச்சொல் இதுதான். ஸோ ஒரு வேர்ச்சொல்லை வச்சு தான் அது கிளைகள் நிறைய வார்த்தைகள், வினை சொற்களான வார்த்தைகள் பிரியும் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்லியிருக்கேன். ஸோ அந்த வேர்ச்சொல்லான தொழிற்பெயரான மஸ்தர் தான் ஃபஸ்ட்டு நம்ம பார்த்தோம். அதுக்கு இங்கிலீஷில் ஜெரண்ட் அப்படின்றத பார்த்தோம். அதுக்கு எக்ஸாம்பிள் லர்புன், நஸ்ருன், ஃபத்ஹுன் அப்படிங்கிறத பார்த்தோம். அடித்தல், உதவி செய்தல், திறந்தல் அப்படிங்கிற அர்த்தத்தில் நம்ம பார்த்தோம். ஓகே, அதை பற்றி நான் லாஸ்ட் வீடியோவில் போட்டிருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்தது இஸ்முனா என்னன்னு பார்த்தோம், பெயர்ச்சொல். அதுக்கு இங்கிலீஷில் நவுனுன்னு பார்த்தோம். ஃபியால் அப்படின்னா வினைச்சொல், அதுக்கு வேர்ப் அப்படிங்கிறத இங்கிலீஷில் பார்த்தோம். அதுக்கும் தரப, நசர, ஃபத்தஹ அப்படிங்கிற எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். ஹர்ஃபையும் நம்ம வந்து பார்த்தோம். அது மூணாக இருக்குது. கன்ஜங்ஷன், இன்டர்ஜெக்ஷன், ப்ரிப்போசிஷன் போன்ற வார்த்தைகளை கொண்டு இந்த ஹர்ஃப் வந்து அடங்குது. இடைச்சொல், வியப்பிடைச்சொல், இணைப்புச் சொல் போன்ற வார்த்தைகள்லாம் இதுக்கு அர்த்தமாக இருக்குது. இந்த ஹர்ஃபுக்கு வந்து விளக்கமாக இருக்குது. இதுக்கும் இங்கிலீஷில் வந்து என்னன்ற வேர்ட்ஸை நம்ம பார்த்தோம். ஓகே, தொடர்ந்து நம்ம பார்த்துட்ருக்கோம். இதை தொடர்ந்து இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்ப்போம். அடுத்த வார்த்தை பார்த்தீங்கன்னா முதக்கர் முஅன்னஸ், ரெண்டு ரெண்டாக பிரிச்சுக்கோங்க. ஒரு வினை சொல்லை வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறதுக்கு அதை பற்றி ஒரே ஒரு வினை சொல்ல அவ்வளோ விஷயங்கள் பொதிந்திருக்கு. என்னென்ன விஷயங்கள் பொதிந்திருக்கோ அந்த பொதிந்திருக்கக்கூடிய விஷயங்களை தான் நம்ம வார்த்தைகளாகவே பார்க்க போகிறோம். அந்த புரிதல் உங்களுக்கு வேணும். ஒரு வினைச்சொல்லை எடுத்துக்கிட்டு அந்த வினைச்சொல்லை வந்து என்ன மஸ்தர்லேருந்து வருதுன்னு பார்க்க வேண்டியது இருக்குது. ஒரு வினைச்சொல்லை எடுத்தோம்னா, ஃபார் எக்ஸாம்பிள் நசரன்னு எடுத்தோன்னா அது இஸ்மா ஃபியலா ஹர்ஃபான்னு கேட்டால் நீங்கள் ஃபியலுன்னு சொல்லுவீங்க இல்லையா? ஸோ அந்த மூணையும் கனெக்ட் பண்ணுங்கள், இஸ்மா ஃபியலா ஹர்ஃபா அப்படின்னு பார்க்கணும். அடுத்தது என்ன பார்க்கணும்னா முதக்கரா முஅன்னசான்னு பார்ப்போம். அதாவது ரெண்டு வார்த்தையாகவுமே எடுத்துக்குவோம். முதக்கர் அப்படின்னா என்னென்னா ஆண்பால், ஓகேங்களா? That is in English masculine அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆண்பால் எப்படி வந்து ஒரு இஸ்மு வந்து எப்படி ஆண்பால் பெண்பால் அப்படின்னு ரெண்டு விதமாக பார்க்குறோம் இல்லையா? அவள் அவன் அப்படிங்கிறத சொல்கிறோம், சிறுவன் சிறுமி அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஆண்பால் பெண்பால் இஸ்முலையும் பிரியுது இல்லையா? ஒரு பேரை சொல்லி இது ஆண் பெயராக இருந்தால் ஆண்பால், பெண் பெயராக இருந்தால் பெண்பால் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதே போல் ஒரு ஆக்ஷனை யார் செய்கிறாங்க, ஒரு ஆண் செய்கிறாங்களா ஒரு பெண் செய்கிறாங்களா அப்படின்னு பார்த்து அது ஆண்பாலா பெண்பாலா, அந்த வேர்ப் ஆண்பாலா பெண்பாலா, அதாவது மேஸ்குலைனா ஃபெமனைனா, அதாவது முதக்கரா முஅன்னசா அப்படின்னு பார்த்து சொல்ல வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்காக முதக்கர் முஅன்னஸ் அப்படின்ற வார்த்தையை நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். முதக்கர் அப்படின்னா ஆண்பால், மேஸ்குலைன். ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நசர, அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், இது ஆண்பால் இல்லையா? அதுக்கு அப்படியே வந்து வைஸ் வர்ஸா பாருங்க, முஅன்னஸ், முஅன்னஸ்னா பெண்பால், that is feminine. அதுக்கு பாருங்க நசரத் அப்படின்னு இருக்கு. ஸோ நசர அப்படின்னா அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், நசரத் அப்படின்னா அவள் ஒரு பெண் உதவி செய்தாள். ஒன்றும் கிடையாது, அந்த நசரவுடைய எண்டில் ஒரு நீட்டத்தாவை சுக்குன் செய்யப்பட்டு போட்டுட்டோன்னா ஒரு ஆண்பாலான வேர்ப் வந்து பெண்பாலாக மாறிவிடும். ஸோ அந்த ஆண்பாலுக்கும் பெண்பாலுக்கும் நமக்கு அரபியில் தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்காக தான் முதக்கர் முஅன்னஸ் அப்படின்ற வார்த்தையை இங்கே கொடுத்துருக்கோம். ஸோ இதை வந்து உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா வஹ்தான் முஃப்ரத், ரெண்டு வார்த்தை இருக்குது. இதுக்கு தமிழில் ஒருமை.
சிங்குலர் இங்கிலீஷில், தஸ்னியா இருமை, டுவல், ஜம பன்மை, ப்ளூரல். இதை மூணையும் கனெக்ட் பண்ணி பாருங்க. அடுத்தது அதாவது முதக்கர் முஅன்னஸ் முடிஞ்சிருச்சு இல்லையா? ஆண்பால் பெண்பால், மாஸ்குலைன் ஃபெமனைன் அப்படிங்கிறத பார்த்தோம். ஒரு வேர்பை, ஒரு வினை சொல்ல ஆண்பாலா பெண்பாலா அப்படின்ற பார்க்க வேண்டிய அவசியம் இருப்பது போலவே அடுத்தது ஒரு வினைச்சொல் ஒருமையா இருக்கா, இருமையா இருக்கா, பன்மையா இருக்கா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ ஒருமைக்கு வஹ்தான்ற வார்த்தை இருக்குது, முஃப்ரத் அப்படின்ற இன்னொரு வார்த்தை இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதிகமாக பயன்படுத்துவது முஃப்ரத் அப்படிங்கிற வார்த்தையை தான். ஸோ நான் முஃப்ரதுன்னு நான் சொல்லும்போது நீங்கள் இங்கே ஒருமையை தான் சொல்கிறேன்னு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ வந்து வஹதான் முஃப்ரத் ஒருமை, அதுக்கு இங்கிலீஷில் சிங்குலர் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான், நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. ஒருமை பன்மைனா சின்ன வயசில் தமிழ் இலக்கணத்துலையும் சிங்குலர் ப்ளூரல் அப்படின்னு இங்கிலீஷ்லையும் படிச்சிருப்பீங்க. ஓகேவா? அதுபோல் இங்கேயும் வஹதான் முஃப்ரத் ரெண்டு வார்த்தை நமக்கு ஒருமைக்கு இருக்குது. ஒரு வேர்ப், அதாவது ஒரு வினைச்சொல், அதாவது ஒரு ஃபியல், ஒருமையா இருமையா பன்மையான்னு தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கான வார்த்தை நமக்கு அரபியில் தெரிய வேண்டியது இருக்கிறதுனால இங்கே முஃப்ரத் வஹதான் அப்படின்ற வார்த்தையை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இது அதாவது ஒருமை சிங்குலர். ஓகேவா? அடுத்தது தஸ்னியா. இப்போ இங்கே ஒரு இம்பார்ட்டண்ட்டான முக்கியமான விஷயத்தை நான் சொல்கிறேன். என்ன தெரியுமா? எந்த லாங்குவேஜ்லையுமே இருமை அப்படின்னு ஒன்று கிடையவே கிடையாது. நீங்கள் எல்லா லாங்குவேஜை எடுத்து புரட்டி பாருங்கள், இருமைன்னு ஒன்று இருக்கவே இருக்காது. இங்கிலீஷாக இருக்கட்டும் தமிழாக இருக்கட்டும், ஒன்றுக்கும் மேற்பட்டது பன்மைன்று சொல்லிடுவாங்க. ஒன்றுக்கும் மேற்பட்டது பன்மை. ஆனால் அரபியை பொறுத்த வரைக்கும் தான் இரண்டுக்கும் மேற்பட்டது தான் பன்மை. அப்போ ஒருமைன்னு நமக்கு ஒன்று இருக்குது, இருமைன்னு ஒன்று இருக்குது. அதனால் இரண்டுக்கும் மேற்பட்டது தான் பன்மை. More than two is a plural in Arabic understanding. அரபிக்கோடைய புரிதலை பொறுத்த வரைக்கும் அரபியில் ஒருமை தனி, இருமை தனி, பன்மை தனி. மற்ற எல்லா லாங்குவேஜ்லையும் ஒருமையும் பன்மையும் மட்டும்தான் இருக்கும். இந்த தஸ்னியா என்பது கூடுதலாக அரபியிலே கொடுக்கப்பட்ட சிறப்பு அம்சம், இருமைக்கான வார்த்தை. ஸோ தஸ்னியா அப்படின்னா இருமை. வேற எந்த லாங்குவேஜ்லையுமே இருமை கிடையாது, எக்ஸப்ட் அரபிக்கை தவிர. ஸோ இருமையை பொறுத்த வரைக்கும் அதுக்கு கிராமட்டிக்கல் ஃபார்ம் கிடையாது, அதாவது இலக்கண வார்த்தை இலக்கண ரீதியாக கிடையாது. ஆனால் இரண்டு அப்படிங்கிறதுக்கு வார்த்தை உண்டு, டுவல்ன்ற வார்த்தை. அதனால் நமக்கு கிராமட்டிக்கலாக வார்த்தை கிடைக்காட்டியும் இருமைக்கு டுவல் அப்படின்ற வார்த்தை நமக்கு கிடைக்கும். அதில் எந்த கிராமட்டிக்கல் இதுவும் வந்து இங்கிலீஷில் இருக்காததுனால நம்ம டூவலை வேர்டை நம்ம எடுத்துக்க முடியும். ஓகேங்களா? ஸோ வந்து டூஅல் அப்படிங்கிறது வந்து இங்கிலீஷ் ஃபார்ம், இங்கிலீஷில் வந்து இருமை அப்படிங்கிறதுக்கு கொடுக்குறோம். ஸோ வந்து இரண்டு பொருட்கள், இரண்டு நபர்கள் ஒரு ஆக்ஷனை செய்கிறாங்கன்னா அப்போ இருமை தேவைப்படும். அப்போ வினைச்சொல்லுக்கு இருமையும் தேவைப்படும், இஸ்முக்கும் இருமை தேவைப்படும். எப்படி வந்து இஸ்முக்கு ஆண் பால் பெண் பால் தேவைப்பட்டுச்சு, எப்படி இஸ்முக்கு வந்து ஒருவரா இரு இருவரா பலரா அப்படிங்கிறது தேவைப்பட்டுச்சோ, அதே போல இங்கே வேர்புக்கும், அதாவது வினைச்சொல்லுக்கும் ஃபியலுக்கும் ஒரு ஆக்ஷனை செஞ்சவங்க ஒருத்தரா ரெண்டு பேரா பல பேரா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக இருமை வினைச்சொற்கு மிகவும் அவசியமாக இருக்கிறது. ஓகேவா? ஓகே, நெக்ஸ்ட் வந்து ஜம. ஜம பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா பன்மை தமிழில், ஓகேங்களா? இங்கிலீஷில் ப்ளூரல். ரெண்டுக்கும் மேற்பட்ட எல்லாமே பன்மை தான் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதாவது இஸ்முக்கும் பன்மை இருக்குது, ஃபியலுக்கும் பன்மை இருக்குது. இஸ்மை பொறுத்த வரைக்கும் ஒரு பொருள் பலதாக இருந்தால், நிறைய மரம் இருக்குது, நிறைய பால்ஸ் இருக்குது, நிறைய பென்ஸ் இருக்குது, நிறைய பென்சில்ஸ் இருக்குது, மெனி பென்சில்ஸ் அப்படின்னு ப்ளூரல் இருக்கும், மெனி ட்ரீஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்போது பன்மை இஸ்முக்கு எப்படி அவசியம்? நிறைய மரங்கள், தமிழில் மரங்கள் கல் போடுறோம், காயில் போட்டு நமக்கு பன்மை கிடைச்சிரும். இஸ்முக்கு எப்படி பன்மை தேவைப்படுதோ அதே போல வினைச்சொல்லுக்கும் ஃபியலுக்கும் பன்மை இருக்கு. பல பேர் சேர்ந்து ஒரு ஆக்ஷனை செஞ்சா நமக்கு பன்மை தேவைப்படும். அவர்கள் பல ஆண்கள் வந்தார்கள், அவர்கள் பல பெண்கள் அமர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு ஆக்ஷனை பல பேர் சேர்ந்து செய்யும்போது நமக்கு பன்மை தேவைப்படும். அதற்கான அரபு சொல் தான் ஜம. ஓகேங்களா? அதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ப்ளூரல். எக்ஸாம்பிள் பாருங்க, ஒருமைக்கு நஸ்வர கொடுத்துருக்கேன், இருமைக்கு நஸ்வரா அப்படின்னு கொடுத்துருக்கேன், பன்மைக்கு நசரு அப்படின்னு கொடுத்துருக்கேன். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான், அவர்கள் இரண்டு ஆண்கள் உதவி செய்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் உதவி செய்தார்கள். இது மூணும் அதுக்கு எக்ஸாம்பிள். எக்ஸாம்பிளை நீங்கள் எழுதிக்கோங்க. எக்ஸாம்பிளை பார்த்து நீங்கள் பேனிக் ஆக வேண்டாம். இதை இன்ஷால்லா என்னால் புரிய வைக்க முடியும், நம்ம ஃப்யூச்சரில் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இப்போ உங்களுக்கு புரியும் முதக்கர் ஆண்பால், முஅன்னஸ் பெண்பால். அப்போது வந்து நசர அப்படிங்கிறதுல ஆண்பாலும் இருக்குது, நசரத் அப்படின்னு சொன்னால் அது பெண்பாலாக இருக்குது. வஹ்தான் முஃப்ரத் அப்படின்னா ஒருமை, தஸ்னியானா இருமை, அண்ட் வந்து ஜம்மானா பன்மை. அதாவது நசர அப்படின்ற அதே நசரில் அது ஒரு ஆணாக இருக்கிறதுனால அது ஒருமையாக இருக்குது. நசரா அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அது தஸ்னியா இரண்டாக இருக்குது, இரண்டு ஆண்கள் உதவி செய்தார்கள் அப்படின்ற அர்த்தம் அதுக்கு இருக்கிறதுனால அது இருமையாக இருக்குது. நசரு அப்படின்னு சொல்லி சொல்கிறதுனால ஜம, அது பன்மையாக இருக்குது. ஸோ இந்த நசரவை எடுத்துக்கிட்டால் அது ஆண்பாலாவும் இருக்குது அண்டு ஒருமையாகவும் இருக்குன்ற ரெண்டு விஷயங்கள் அதில் நீங்கள் கண்டுபிடிக்க முடியும். மேலும் நிறைய விஷயங்கள் இருக்குது. எல்லாத்தையும் தொடர்ந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு லாஸ்ட்டாக வந்து நீங்கள் நான் வந்து உங்களுக்கு பயிற்சி கொடுக்கும்போது அதை சொல்வேன், எப்படி கண்டுபிடிக்கணும் அப்படின்றத நான் சொல்லுவேன். இன்ஷால்லா தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா திரும்ப மூணு எடுத்துக்கலாம். முத்தக்கல்லிம், முஹாத்தப், ஹாலிர், காயிப் அப்படின்றத எடுத்துப்போம். முத்தக்கல்லிம் அப்படின்னா தன்னிலை அப்படின்றது தமிழில். இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. முத்தக்கல்லிம்க்கு வந்து உதாரணம் வந்து நசர்து அப்படின்றத கொடுத்துருக்கேன். அடுத்தது முன்னிலை முஹாத்தப், அதுக்கு இன்னொரு பேர் வந்து ஹாலிர். ஓகேங்களா? இந்த முன்னிலைக்கு வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா செகண்ட் பர்சன் அப்படின்னு சொல்லி அர்த்தம். இந்த முத்தக்கல்லிம்க்கு தன்னிலை அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா, தன்னிலைன்னு பேரும் இருக்குது தமிழில், தன்மை பெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னிலைன்னு சொல்லலாம், தன்மை பெயரும் சொல்லலாம். ரெண்டு வார்த்தை தமிழில் இருக்குது. ஹாத்தப் ஹாலிர் அப்படிங்கிறது முன்னிலை, செகண்ட் பர்சன். இதுக்கு வந்து நசர்த்த எக்ஸாம்பிள் கொடுத்துருக்கேன். அடுத்தது காயிப். காயிப்னா படர்க்கை அப்படிங்கிறது தமிழில், அதுக்கு இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா தேர்ட் பர்சன். சரி, இந்த மூணையும் சேர்த்து புரிந்து கொள்ளக்கூடிய அவசியம் இருக்குது. இந்த மூணையும் உங்களுக்கு நான் சொல்கிறேன் பாருங்கள். முத்தக்கல்லிம் அப்படின்னா ஒரு செயலை நான் செய்கிறேன் அப்படின்னா என்னை பற்றி சொல்கிறேன். நான் போனேன், நான் வந்தேன், நான் உட்கார்ந்தேன், நான் சாப்பிட்டேன், நான் எழுதினேன், நாங்கள் போனோம். பன்மையாகும். நான்றது ஒருமை. நாங்கள், நாங்கள் போனோம், நாங்கள் எழுதினோம், நாங்கள் சாப்பிட்டோம் அப்படின்லாம் பேசுகிறேன். ஸோ எங்கள், நாங்கள் அப்படின்னு பேசக்கூடிய அனைத்தும் தன்னிலை. ஓகேங்களா? இங்கிலீஷில் ஃபஸ்ட் பர்சன் சொல்லுவாங்க, I, V, நான், நாங்கள்னு சொல்லுவாங்க இங்கிலீஷில். தமிழில் வந்து தன்மை பெயர், நான், நாங்கள் அப்படிங்கிறத தன்மை பெயர், எங்கள் அப்படின்லாம் சொல்லுவோம். இங்கிலீஷில் வந்து us, we, I, me, mine இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் இருக்கும். இது எல்லாமே ஃபஸ்ட் பர்சன் சொல்லுவாங்க. இதுதான் தன்னிலை. இங்கே அரபியில் வந்து முத்தக்கல்லிம். ஓகேங்களா? அரபியில் என்னது? முத்தக்கல்லிம். அதாவது தன்னை பற்றி சொல்லக்கூடிய எல்லாமே முத்தக்கல்லிம் தான். இது வந்து இஸ்மிலெல்லாம் பார்க்க முடியாது இல்லைங்களா? இது வந்து ஃபியலுக்கு மட்டும்தான் சொந்தமாக இருக்கும். எப்படிங்கிறத போக போக புரிஞ்சுப்பீங்க. இப்போ அதை போட்டு கன்ஃபியூஷன் பண்ணிக்க வேண்டாம். ஸோ வந்து ஒரு வேர்ப், ஒரு ஃபியல், ஒரு வினை சொல்லை எடுத்துக்கிட்டா அது ஆண்பாலா பெண்பாலா இருக்கா அப்படிங்கிறத பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருமையா இருமையா பன்மையா அப்படின்ற பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுபோல் அது தன்னிலையா முன்னிலையா படர்க்கையா, ஃபஸ்ட் பர்சனா செகண்ட் பர்சனா தேர்ட் பர்சனா அப்படிங்கிற பார்வையை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ இதுக்கு எப்படி பார்க்கணும் அப்படின்னு ஃபஸ்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா முத்த கல்லிமா எடுத்துக்கோங்க.
நான் செய்தேன், நாங்கள் செய்தோம், நான் சாப்பிட்டேன், நாங்கள் சாப்பிட்டோம், நான் எழுதினேன், நாங்கள் எழுதினோம், இப்படி சொல்லக்கூடிய எல்லாமே தன்னிலை தான். இதுக்கு முத்தகல்லிம் அப்படின்ற பெயர் இருக்கு. ஓகேங்களா? ரைட். அடுத்தது முஹாத்தப் ஹாலிர், முன்னிலை. இந்த முன்னிலை என்ன? இப்போ நான் நாங்கள்னு சொன்னா தன்னிலை. முன்னிலைன்னா நமக்கு முன்னாடி யார்கிட்ட பேசிட்டு இருக்கோம்? நீ, நீங்கள், நீங்கள் இருவர், நீங்கள் பலர், நீ ஒருத்தர், நீ ஒருத்தி அப்படின்ற கூடிய இருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாமே என்னதுதான்? முன்னிலை தான். இப்போ நான் ஒரு விஷயம் பேசுகிறேன், பேசிகிட்டு இருக்கேன், நான் ஃபர்ஸ்ட் பர்சன். யாருக்கு முன்னாடி பேசுகிறேனோ முன்னாடி இருந்து கேட்டுட்டு இருக்காங்களே அவங்கக்கிட்ட நீங்கள் வந்தீங்க, நீங்கள் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லையா? அந்த கேட்டுட்டு இருக்கக்கூடிய நபர் வந்து முன்னிலை இல்லையா? அப்படின்ற பார்வையே நமக்கு வந்து நமக்கு மற்ற கிராமர்லேருந்து கிடைச்சிருக்கும். அரபியை பொறுத்த வரைக்கும் எதிர்க்க இருக்கக்கூடியவங்கள நீ வந்த, நீ சாப்பிட்ட, நீ உட்கார்ந்த, நீங்கள் ரெண்டு பேரும், நீங்கள் மூணு பேர் வந்தீங்க, நீங்கள் பல பேர் வந்தீங்க அப்படின்னு சொல்லி நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒருத்தவங்கள்ட்ட நீ, நீங்கள் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த வேண்டிய அவசியம் இருந்துச்சுன்னா அது முன்னிலை. அதுக்கு அரபிக்கில் முஹாத்தப் ஹாலிர். என்னுடைய இந்த கிளாஸில் நான் அதிகமாக பயன்படுத்தக்கூடிய வார்த்தை வந்து முஹாத்தப். ஓகேங்களா? ஸோ முஹாத்தப் அப்படின்னா முன்னிலை, செகண்ட் பர்சன். ஓகேங்களா? அடுத்தது காயிப் இல்லையா? காயிபை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஈஸியாக ரெண்டையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணதுனால உங்களுக்கு புரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. முத்தகல்லிம் அப்படிங்கும்போது தன்னிலை, முஹாத்தப் அப்படின்னா முன்னிலை, ஃபர்ஸ்ட் பர்சன், செகண்ட் பர்சன். காயிபு தேர்ட் பர்சன், அதாவது படர்க்கை. படர்க்கை அப்படின்னா அவன் வந்தான், அவர்கள் இருவர் வந்தார்கள், அவர்கள் பல ஆண்கள் வந்தார்கள், அவள் ஒரு பெண் வந்தாள், அவர்கள் இரண்டு பெண்கள் வந்தார்கள், இப்படி அவள், அவன், அவர்கள், அது அப்படின்னு பயன்படுத்தினா அது படர்க்கை. அவங்கள பேராக கூட சொல்ல முடியும். அவர்களை வந்து ஜெயிது வந்தான் அப்படின்னாலும் அது தேர்ட் பர்சன் தான் இல்லையா? அப்போ அவன் வந்தான், ஜெயிது வந்தான், அவள் வந்தாள், ஐஷா வந்தாள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் அது எல்லாமே என்னதுதான்? படர்க்கை. மூணாவது நபரை பத்தி நான் ஒரு விஷயம் சொல்றேன், அப்போ அவங்க என் கண்ணுக்கு எதிர்க்க இல்லை, அவங்க காய்பா இருக்காங்க. காய்ப்னா கைப் அப்படின்ற வார்த்தை ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். குரான்ல கைப் அப்படின்னா மறைவான ஞானத்துக்கு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ மறைந்த ஒரு விஷயத்தை நம்மளை நம்மள்ட்ட விசிபிளா இல்லை, நம்ம கண்ணுக்கு முன்னாடி ஒருத்தவங்க இல்லை அப்படிங்கும்போது அது காயிப் இல்லைங்களா? அதுதான் காயிப். அதுலேருந்து வந்தது தான் மறையக்கூடியது அப்படின்ற பொருள்ல காயிப் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருப்பாங்க. நம்ம கண் முன்னாடி இல்லாத தேர்ட் பர்சன், நமக்கு பின்னாடி யாரோ ஒருத்தவங்க இன்டெரக்டா இருக்கவங்க, டைரக்டா இருக்கிறவங்க தான் என்னது செகண்ட். நமக்கு எதுக்கு டைரக்டா இருக்கவங்க செகண்ட் பர்சன், ஆனா நமக்கு கண்ணுக்கு முன்னாடி இன்டெரக்டா இருக்கிறவங்க தேர்ட் பர்சன், அதுதான் படர்க்கை. அதுக்கு அரபிக்ல காயிப். ஸோ அவன், அவள், அது, அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாமே என்னதுதான்? காயிபு தான், அதாவது படற்கை தான். அதுக்கு இங்கிலீஷில் தேர்ட் பர்சன். ஸோ ஒரு வேர்பை, ஒரு ஃபியலை நம்ம வந்து தன்னிலையா முன்னிலையா படற்கையா, ஃபஸ்ட் பர்சனா செகண்ட் பர்சனா தேர்ட் பர்சனா, அதாவது முத்த கல்லிமா முஹாத்தபா காயிபா அப்படின்ற பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறதுனால முத்தகல்லிம் முஹாத்தப் காயிப் அப்படிங்கிறத இல்மு சர்ஃபுக்கு கீழே இந்த வார்த்தைகளை நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒரு வினை சொல்லை எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஆண்பாலா பெண்பாலா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஒருமையா இருமையா பன்மையா பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. தன்னிலையா முன்னிலையா படற்கையா அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஸோ அதுக்கு தான் அரபியில் நம்ம என்னென்ன பார்த்துருக்கோம்? முதக்கர், முஅன்னஸ், வஹ்தான், முஃப்ரத், தஸ்னியா, ஜம, கல்லிம், முஹாத்தப், காயிப் அப்படின்ற வார்த்தைகள்லாம் அரபியில் இருக்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. அடுத்தது என்ன அப்படின்னா மஅரூஃப், மஜ்ஹூல். இதை ரெண்டையும் நீங்கள் சேர்த்து புரிஞ்சுக்கோங்க. மஅரூஃப், மஜ்ஹூல். மஅரூஃப்னா என்ன, மஜ்ஹூல்னா என்ன? செய்வினை, செயற்பாட்டு வினை, active verb and passive verb இங்கிலீஷில் சொல்லுவாங்க. இங்கே வந்து ரொம்ப டீப்பாக நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தோன்னா மஅரூஃப் அப்படின்னா செய்வினை. இந்த நசரவே இதுக்கு எக்ஸாம்பிளுக்கு போதுமானது. அவன் ஒரு ஆண் உதவி செய்தான் அப்படிங்கிறது தான் நசர இல்லையா? இப்போ இந்த இடத்துல இந்த நசரவே இதில் வந்து பொருந்தி பார்ப்போம். அதாவது மற்ற லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் எப்போது பாசிவ் வாய்ஸ் தேவைப்படும் தெரியுமா அப்படிங்கிறத நீங்கள் கனெக்ட் பண்ணி புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இருக்குது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேன் நான். என்ன தெரியுமா? மாரூஃப் அப்படின்னா செய்வினை அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா? செய்வினை அப்படின்னா ஆக்டிவ் வேர்ப் அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் சொல்லுவோம். ஒருத்தவங்க ஒரு செயலை செஞ்சாங்க, ஒரு ஆக்ஷனை அவங்க செய்கிறாங்க, அப்படி அவங்க செய்கிறத வந்து செய்வினைன்னு சொல்லுவோம். அதை தான் அரபியில் மாரூஃப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உதாரணத்துக்கு நீங்கள் மஜ்ஹூலையும் கம்பேர் பண்ணி பார்க்கும்போது தான் உங்களுக்கு புரியும். செயற்பாட்டு வினையை, அதாவது அவன் உதவி செய்தான் அப்படின்னா அது மாரூஃப், அவன் உதவி செய்யப்பட்டான் அப்படின்னா மஜ்ஹூல். அந்த ஆக்ஷனை அவன் செஞ்சிருக்க மாட்டான். மஜ்ஹூல்னா என்ன தெரியுமா? ஒரு ஆக்ஷன் அவன் செஞ்சிருக்க மாட்டான், அவன் மேலே அந்த ஆக்ஷன் நிகழப்பட்டிருக்கும், இன்னொருத்தவங்க செஞ்சிருப்பாங்க இவன் மேலே. அப்போது அது செயற்பாட்டு வினை. அப்போது செய்வினைனா என்னன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஒரு ஆக்ஷனை அவங்களே செஞ்சாங்கன்னா அது செய்வினை, அது வந்து மாரூஃப், that is active verb. ஒரு செயலை அவங்க செய்யலை, அவங்க மேலே செய்யப்பட்டுச்சு அப்படின்னா அது மஜ்ஹூல், அதாவது செய்யப்பாட்டு வினை. அதுக்கு இங்கிலீஷில் வந்து பாசிவ். ஓகேங்களா? ஸோ மற்ற லாங்குவேஜோட இப்போ கம்பேர் பண்ணி நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இங்கிலீஷோ தமிழ் இதை பொறுத்த வரைக்கும் இந்த செய்வினை செயற்பாட்டு வினைக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்.
எப்போது செயப்பாட்டு வினை அரபிக்கு தேவைப்படும் தெரியுமா? ஒரு ஆக்ஷனை யார் செஞ்சாங்கன்னே தெரியல, ஒரு ஆக்ஷன் இவங்க மேலே நிகழப்பட்டிருக்கு, ஒரு நபர் மேலே நிகழப்பட்டிருக்கு, அந்த ஆக்ஷனை யார் செஞ்சாங்கன்னே தெரியல. அப்போதான் என்ன தேவைப்படும் தெரியுமா? இந்த மஜ்ஹூலை தேவைப்படும். ஆனால் மற்ற லாங்குவேஜில் எப்படி தெரியுமா, ஆக்ஷனை செஞ்சவங்களை இருந்தாலும் அதை மஜ்ஹூலாக மாற்றுவாங்க. அதாவது ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இங்கிலீஷில் நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஐ ரைட் அ லெட்டர், நான் கடிதம் எழுதினேன். இப்போது இங்கிலீஷில் என்ன செய்வாங்க, இதை பேசிவ்ல சேஞ்ச் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஜென்ரலாக நம்மளும் என்ன செஞ்சிருவோம், the letter was written by me அப்படின்னு சொல்லி எழுதணும், மாற்றணும். கடிதம் என்னால் எழுதப்பட்டதுன்னு மாற்றணும். நான் கடிதம் எழுதினேன், இது தமிழில் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. இல்லை அல்லது வந்து இங்கிலீஷில் வந்து ஐ ரைட் அ லெட்டர், இதை வந்து பேசிவ் வாய்ஸாக மாற்றுங்கன்னு கொடுக்குறாங்க. தமிழில் செயற்பாட்டு வினையை மாற்றுங்கன்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன செய்வோம் தெரியுமா, கடிதம் என்னால் எழுதப்பட்டது, முடிஞ்சு போச்சு. இங்கிலீஷில் the letter was written by me அப்படின்னு நம்ம எழுதிடுவோம். கடிதம் என்னால் எழுதப்பட்டது. அப்போது இங்கே என்ன மற்ற லாங்குவேஜில் ஜென்ரலாக நான் தான் கடிதத்தை எழுதுகிறேன் இல்லையா, எழுதப்பட்டது என்னதுன்னா கடிதம். ஸோ செயலை செஞ்சது நான் தான்றது தெரியும், தெரிஞ்சே அங்கே பேசிவ் வாய்ஸ் தேவைப்படுது, மாற்றுறாங்க. ஆனால் அரபியில் அப்படி கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு ஆக்ஷனை யார் செய்கிறாங்கன்னே தெரியல. ஜெயிதை வந்து ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க, யார் அடித்தானே தெரியல. ஜெயிதுக்கு ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க, யார் உதவி செஞ்சாங்கன்னே தெரியாதுப்பா, யாருக்குமே தெரியாது. ஒருத்தவங்க வந்து ஹெல்ப் பண்ணிட்டு போயிட்டாங்க. அப்போது நசர ஜெய்துன்னு வச்சுக்கோங்களேன். நசரை தான் நான் இதுக்கும் எக்ஸாம்பிளுக்கு கொடுத்துருக்கேன். அவன் ஒரு ஆண் உதவி செய்தான். ஸோ ஜெய்துன்னு சொன்னால் ஜெயிது உதவி செய்தான். இப்போ ஜெயிதுக்கே ஒருத்தவங்க உதவி செய்கிறாங்க. அப்போது செஞ்சவங்க யாருன்னு தெரியல. ஸோ நசரவை நுசிரன்னு மாற்றுவோம். உதவி செய்யப்பட்டான் யாரு, ஜெயித் அப்படின்னு போடுவோம். அப்போது ஜெயிது உதவி செய்யப்பட்டான்னு போடுவோமே தவிர யார் உதவி செஞ்சாங்க அப்படிங்கிறத கொண்டே வரமாட்டோம். சீன்லேயே அவங்க கிடையாது. அப்போது நமக்கு என்ன தேவைப்படுது, அங்கே பாசிவ் வாய்ஸாக மாற்றுறதுக்கு நமக்கு எந்த நபருமே இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் தேவைப்படுது. எந்த நபர் இந்த செயலை செஞ்சாங்கன்னே தெரியலை அப்படிங்கும்போது தான் இந்த மஜ்ஹூலே தேவைப்படுது, அவசியமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். ரொம்ப தெளிவாக கிளியராக புரிஞ்சுக்கோங்க. செய்வினை, ஒரு ஆக்ஷனை செஞ்சால் அது செய்வினை. ஒரு ஆக்ஷன் யார் மேலே செய்யப்படுதோ அது செயற்பாட்டு வினை. செஞ்சவங்க யாருன்னு தெரியலங்கிறது தான் அரபு பொறுத்த வரைக்கும். மற்ற மொழிகளை பொறுத்த வரைக்கும் செஞ்சவங்க இருந்தாலும் கூட மாற்றி அப்படியே உல்டாவாக போட்டுருவாங்க. கடிதம் எழுதினேன், கடிதம் என்னால் எழுதப்பட்டது, அப்படியே மாற்றி போட்டுற வேண்டியதான். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழல் அரபிக்கு கிடையாது. எப்போ ஒருத்தவங்க செயலை செஞ்சாங்கன்னு தெரியல, ஆனால் செயல் செய்யப்பட்டவங்க மட்டும் அங்கே இருக்காங்க. அப்படிங்கும்போது நீங்கள் மஜ்ஹூலை யூஸ் பண்ண வேண்டிய அவசியம் இருக்குங்கிறத அரபிக் கிராமர் நமக்கு தெளிவுபடுத்துது. இது ஒரு தெளிவான விஷயம். நல்லா யோசிச்சு பாருங்க, நிச்சயமாக இது தெளிவான ஒரு விஷயமாக இருக்கும் அப்படிங்கிறத உங்களால் உணர முடியும். ஸோ வந்து மஅரூஃப் செய்வினை ஆக்டிவ் வேர்ப், மஜ்ஹூல் செய்யப்பாட்டு வினை பாசிவ் வேர்ப். அதாவது நான் எழுதினேன், நான் உதவி செய்தேன் அப்படிங்கும்போதோ, அல்லது செய்து உதவி செய்யப்பட்டான் அப்படிங்கும்போதோ அது என்னது, ஒரு பாசிவ் வாய்ஸாக, அதாவது மஜ்ஹூல் நமக்கு அதில் கிடைப்பதன் மூலம் நம்மளால் மஅரூஃப் மஜ்ஹூல் ரெண்டையும் விளங்கி கொள்ள முடியும். ஸோ ஒரு வினை சொல்ல அது மாரூஃபா மஜ்ஹூலான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குங்கிறதுனால அந்த வார்த்தையும் நீங்கள் கற்றுக்கோங்க. ஓகே, அல்ஹம்துலில்லா. இந்த வீடியோவில் முதக்கர், முஅன்னஸ், வஹ்தான், முஃப்ரத், தஸ்னியா, ஜம, முத்தகல்லிம், முஹாத்தப், காயிப், மாரூஃப், மஜ்ஹூல் அப்படிங்கிறது என்னன்றதை நான் விளக்கியிருக்கேன். உங்களுக்கு இதை மேற்படி உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தாராளமாக கேட்கலாம். என்னுடைய மொபைல் நம்பரும் நாங்கள் வந்து ஸ்க்ரீனோட எண்டில் வந்து வீடியோட எண்டில் ஸ்க்ரீன் பண்ணுறோம். நாங்கள் மொபைல் நம்பர் காட்டுறேன். என்னுடைய கிளாஸஸ் ஜூம் கிளாஸ் வந்து நான் ப்ரைவேட்டாக எடுக்கிறதுல நீங்கள் சேர்ந்துக்கணும் அப்படிங்கிறத விரும்பினாலும் என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ இதோட இந்த கிளாஸை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணிக்கலாம். ஸோ இதை தொடர்ந்து பாருங்கள். புரியலன்னா திரும்ப திரும்ப இந்த வீடியோவை பாருங்கள், நிச்சயமாக கண்டிப்பாக புரியும் இன்ஷா அல்லாஹ். நம்ம இதோட இந்த வீடியோவை ஃபினிஷ் பண்ணிக்கலாம். மேற்கொண்டு இன்னும் நிறைய வார்த்தைகள் இருக்குது. அந்த வார்த்தைகளை எல்லாத்தையும் பார்த்து முடிச்சுட்டு கான்க்ளூஷன் பண்ணிட்டு நம்ம இதில் ஒரு பயிற்சியை கொடுப்போம். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். சுபஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.